நீங்கள் தீபாவளிக்கு உங்களுடைய ஊருக்கு போகிறதுக்காக ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணி அது கன்ஃபார்ம் ஆகாமல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தது அப்படின்னா நான் சொல்கிற ஸ்டேஷன்ஸ்ல எல்லாம் உங்களால் என்டர் ஆகவே முடியாது. உங்களுடைய டிக்கெட்ஸ் கன்ஃபார்மாக இருந்தால் மட்டும்தான் உங்களை ஸ்டேஷனுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. Chennai Central, Egmore, Coimbatore, Ernakulam இந்த நாலு ஸ்டேஷன்ஸில் உங்களுடைய டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் உங்களை உள்ள அலோவே பண்ணுவாங்க. ஒருவேளை உங்களுடைய டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட்லேயோ இல்லை ஆர்ஐசிலையோ இருந்தது அப்படின்னா உங்களை ஸ்டேஷனுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸ்டேஷனுக்கு வெளியில ஒரு இடத்துல உங்களை உட்கார வைப்பாங்க. இதற்காக பிரத்யேகமா ஒரு இடம் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாம் உட்கார வைப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு டிக்கெட் இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களை ஸ்டேஷனுக்குள்ள அலோவ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு தகவலை southern railway சொல்லியிருக்கு. இந்த வெயிட்டிங் ஏரியால ஒரு நானூறுல இருந்து ஒரு ஐநூறு பேர் உட்கார முடியுமா? எதற்காக southern railway இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சிருக்காங்கன்னா, பிப்ரவரி மாதம் மாதிரி டெல்லியில ஒரு ஸ்டாம்பேட்ல, டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் நடந்த ஒரு ஸ்டாம்பேட்ல நிறைய பேர் இறந்து போனாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நம்ம ஊர்ல தவிர்க்கணும் அப்படின்ற நோக்கத்துல இந்த மாதிரியான ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்க உங்க சொந்த ஊருக்கு போறீங்க அப்படின்னா இந்த தகவலை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.